ஓம் சாந்தி. எப்படி ராஜயோகம் மட்டும்தான் உங்களுடைய துக்கத்துக்கு நிரந்தரமான தீர்வாக அமையும் அப்படின்னு ஒரு வீடியோவில் பார்த்தோம். அதில் சொல்ல மறந்த விஷயத்த இதில் சேர்த்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ராஜயோகத்தின் மூலமாக உங்கள் துக்கம் எப்படி நிரந்தரமாக தீர்வு பெறுதோ அதுபோல் புதுசாக உங்களுக்கு துக்கத்தை தரக்கூடிய விஷயங்கள் உங்கள் கிட்ட வரும்பொழுது நீங்கள் தயாராக இருந்து அதை வென்று சந்தோஷத்தை மட்டுமே அனுபவம் செய்யக்கூடிய விஷயமும் ராஜயோகத்தில் மட்டும்தான் முடியும். ஏன்னா அப்படின்னா, இப்போ விகாரங்கள் சொல்கிறாங்க இல்லையா, ஐந்து விகாரங்கள் சொல்லுவாங்க. இந்த ஐந்து விகாரங்கள்னால மட்டும்தான் மனிதனுக்கு துக்கமே வருது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இதனால கூட துக்கம் வருமா அப்படின்னு உங்களுக்கு ராஜயோகத்துக்கு அறிமுகம் இல்லாதவங்களுக்கு தோணும். ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் ஆமான்னு. என்னென்னா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இந்த ஐந்து விகாரங்கள் எப்போ வேணாலும் நமக்குள்ளே வரும். நம்மக்கிட்ட கேட்டுட்டு வராது. திடீர்னு வெளியிலேருந்து ஒன்று வந்து நமக்குள்ளே இருக்கிற இந்த ஐந்து விகாரத்தில் ஏதாவது ஒன்று தூண்டி விட்டுட்டு போயிடும். அப்போ இது வந்து நீங்கள் மற்ற யோகம் பண்ணுறதுனால இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் மூச்சில் கவனம் செலுத்தின்னு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து கோவப்படுத்துகிற மாதிரியோ இல்லை காம வயப்படுத்துகிற மாதிரியோ பற்று ஏற்படுத்துகிற மாதிரியோ அகங்காரம் ஏற்படுத்துகிற மாதிரியோ ஏதோ ஒன்று நடந்தால் உங்களோட கேரக்டர் ஒன்றும் மாறிட போகிறது கிடையாது. ஆனால் ராஜயோகத்தில் எப்படின்னா, நான் இனிமையான தேவதை ஆத்மா, என் வாயிலிருந்து வெறும் இனிமையான சொற்கள் மட்டுமே வரும், என்னுடைய ஒவ்வொரு அசைவும் இனிமையை மட்டுமே இந்த உலகத்துக்கு பரப்பும், நான் எந்த விதமான அசாந்தியையும் பரப்ப மாட்டேன். இது மாதிரி நிறைய வாசகத்தை யோகத்தோடு சேர்த்து இதுவும் ஞான மனனம், ஞான விசார் சாகர் மந்தன் அப்படின்வாங்க. அதாவது ஞானக்கடலை கரை கடையிறது அப்படின்னு. என்னென்னா, இந்த புராணத்தில் பார்த்தீங்கன்னா விஷக்கடல்ல இருந்து ஒரு பாம்பை வச்சு கடைஞ்சி விஷத்தை எல்லாம் வெளியில எடுக்கிறதா காட்டுவாங்க இல்லையா? அது உண்மையிலே இந்த ராஜயோகத்துடைய நினைவாக எழுதப்பட்ட கதை தான் அது. என்னென்னா, நீங்கள் இந்த ஞான சிந்தனை, இறைவன் கொடு கொடுக்குற அந்த ஞானம், டெய்லியும் இருபது நிமிஷம் பிரம்மகுமாரி சென்டரில் அந்த வாணி படிக்கிறாங்க இல்லையா, அது அதில் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வரும். அதை வந்து நீங்கள் அடுத்த நாள் வாணி வர வரைக்குமே, இது வந்து சாதாரண வாணி, ஞாயிற்றுக்கிழமை வாணியாக இருந்தால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வாணி வர வரைக்குமே அந்த ஞாயிற்றுக்கிழமையில சொன்ன விஷயங்களை நம்ம ஞான சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லினே இருந்தாலும் கூட போதும். அதை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் சொல்லி சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்த படுத்த அது மாதிரி சம்பவங்கள் வரும்போது அது அந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய, உங்களுடைய விகாரங்களை தூண்டிவிடக்கூடிய சம்பவம் எந்த நொடி வேணாலும் வரும், யார்ட்டையும் கேட்டு வராது. அந்த நேரம் நீங்கள் இதை ஆல்ரெடி போட்டுன்னு இருக்கும்போது தயாராக இருப்பீங்க. எப்படி ஒரு போர் வீரன் வந்து துப்பாக்கி வச்சு ரெடியாக இருக்கிறாங்களே அந்த மாதிரி அலர்ட்டாக இருப்பீங்க. அது வரும்போது அப்படியே அசால்ட்டாக அதை தூக்கி சாப்பிட்ருவீங்க நீங்கள். இந்த ஆயுதம், இந்த ஞானங்கிற ஆயுதத்தை வச்சு அதை வென்றுடுறீங்க.
அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த நேரம் நீங்கள் உட்காந்து தயாரெலாம் பண்ண முடியாது. அந்த நேரம் வந்து விகாரத்தை தூண்டக்கூடிய எந்த விதமான சூழ்நிலை அமைஞ்சாலும் உங்களுக்கு யோசிக்க கூட டைம் இருக்காது, யோசிக்கணுன்ற எண்ணமும் இருக்காது. அப்படியே நம்ம ஒரு செகண்டில் புலன்கள் மயங்க ஆரம்பிச்சிடும். அப்படி மயங்காமல் அலர்ட்டாக வச்சிருக்கிறது தான் இந்த ராஜயோகம். இதோடைய நினைவு சின்னமாக தான் இந்து கடவுள்கள் நிறைய பேருடைய உருவம் அமைஞ்சிருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத டைம் கிடைக்கும்போது ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஓம் சாந்தி.